भूतनाथ सदानन्दा सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाबाहो शास्ते तुभ्यं नमो नमः।
ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பதிவில் ஆவணி மாதம் 2024 ஆவணி மாதம் கும்ப ராசி நபர்களுக்கு என்னென்ன பலன்கள் வந்து நடக்க போகிறது என்கிற விவரங்களை பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்கு வந்து இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ராசியிலேயே சனீஸ்வர பகவான் வந்து ஆட்சி பெற்றோம். இரண்டாம் இடத்துல ராகு பகவான் வந்து அமைந்தோம். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் வந்து சுக்கிர பகவானோட ஆட்சி பெற்று, எட்டாம் இடத்துல கேது பகவானும் வந்து அமைந்து, நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும் வந்து அமைந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு இந்த கிரக நிலைகள் அனைத்தும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு வழி நடத்தப் போகிறார்கள். இப்படி வழி நடத்துவதன் மூலமாக கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதம் என்னென்ன நடக்கப் போகிறது என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளுடைய வீடியோவை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இந்த ஆவணி மாதம் கும்பராசி நபர்களுக்கு நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக கருதப்படுகிறது. ஆனால் ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். ஜென்மஸ்தானம் என்பது புத்திக்குடைய ஸ்தானம், அதாவது வந்து உடல்நிலைக்கு உண்டான ஸ்தானம். பலவிதமான மனக்குழப்பங்கள், வீண் மன உளைச்சல்கள், அதாவது வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷன், மனக்குழப்பம், தொழில் ரூபத்தில் நம்ம செவனேன்னு இருந்தாலும் நம்மளை வந்து டென்ஷன் ஆக்கி விட்டு போகிறது. அதே போல் ஏழாம் இடத்துல வந்து சூரிய பகவான் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறதுனால ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். கணவன் மனைவிக்கு நடுவில் ஓயாமல் சண்டை பிரச்சனை. நல்லாதான் இருக்கோம், நல்லா சம்பாதிக்கிறோம், நல்லா காசு ஒன்று சம்பாதிக்கிறோம், ஆனால் குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சி இல்லை, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய சண்டை ஆயிருது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த மாதம் வந்து மிகவும் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டிய மாதம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாகவும் விரத வழிபாடுகள் அனுஷ்டானங்களை வந்து கரெக்டாக கடைபிடிச்சு வருவதன் மூலமாகவும் மன உளைச்சல்கள் வந்து மாறி குடும்பத்திலான பிரச்சனைகள் வந்து விலகி, நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கிரக வாகன பூமி ஸ்தானத்துல ஆட்சி பெற்று, அதாவது வந்து அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குரு பகவானோட இணைஞ்சு கிரக வாகன பூமி ஸ்தானத்துல இருக்கிற ஒரு காரணத்தினால இடங்கள் வாங்கணும், நிலங்கள் வாங்கணும், சொத்துக்கள் வாங்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க கடன் கப்புப்பட்டு கூட வாங்கலாம். அந்த மாதிரி வாங்குவதன் மூலமாக வரக்கூடிய கடன்களை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வரக்கூடிய தண்ட செலவுகளை சுப செலவுகளாகவும், வரக்கூடிய தேவையில்லாத விரய கடன்களை சுப கடன்களாகவும் மாற்றிக்கொள்வதற்காக ஒரு சொத்துல காசு பணத்தை போடலாம். அதாவது வந்து தொழிலில் விரிவான முறையில் அகலக்கால் வச்சு எதுவும் செய்கிற முயற்சிகள் எதுவும் பண்ணக்கூடாது. ஏறிய வில வண்டி வாகனங்கள் எதுவும் வாங்கக்கூடாது. வீண் மனக்குழப்பங்கள், மீன் மன உளைச்சல் வந்து அடைய வேண்டாம். ஒரு சில பேர்லாம் நினைப்பாங்க, நம்மளுக்கு என்னத்தையாவது ஒரு யாராவது ஒரு செய்வனை என்னத்தையோ வச்சுட்டாங்க உங்களுக்கு, நம்மளுக்கு அதனாலதான் கிட்டத்தட்ட 2-3 வருஷ காலமாக பெரிய போராட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு இப்போதைக்கு ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிற ஒரு காரணத்தினால இப்படியெல்லாம் யாருக்கோ நம்மளுக்கு எதுவும் கெடுதல் பண்ணிட்டாங்களோ, நம்மளுக்கு யாராவது செய்வனை வச்சுட்டாங்களோ, பில்லி சூனிய மாறுபாடுகள் வச்சுட்டாங்களோன்ற மாதிரியெல்லாம் நினைக்க வச்சு உங்களை வீண் மனக்குழப்பங்கள் ஆக வைக்கும். ஆக கும்பராசி நபர்கள் இந்த மாதிரிலாம் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்கிறாம சனி சனிக்கிழமை விரத காலமாக கடைபிடிச்சுவாங்க. சனி சனிக்கிழமை அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. ஆக ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சாயங்கால நேரம் சனிக்கிழமை சாயங்கால நேரம் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேய கடவுளுக்கு ஒரு வெத்தலை மாலை வந்து போட்டு வருவதன் மூலமாகவும் ஆஞ்சநேயருக்கு ஒரு நெய் விளக்கு. அப்போ இந்த நெய் விளக்குன்றது வந்து சாதாரணமாக கடையில் விற்கிற விளக்கு வாங்கி போடலாம், அல்லது நீங்களா தயார் எப்படி செய்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு விவரத்தை நான் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். அது இன்னும் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சியத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அதாவது வந்து சாதாரண ஒரு திரி பாக்கெட்டு, வெள்ளை திரி பாக்கெட் இருக்குது அப்படின்னா நூல் திரியை வாங்கிக்கோங்க. அந்த நூல் திரியை வந்து வெள்ளை திரியை வாங்கி மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதை காய போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக மஞ்சளாக குழப்பி அதில் வந்து அந்த வெள்ளை திரி அதை வந்து போட்டு நல்லா அதை நெப்பி அந்த மஞ்சள் கலவையில் வந்து அந்த வெள்ளை திரிகளை போட்டு நெப்பி நல்ல விதமாக மஞ்சள் திரியாக்கி அதை வெயிலில் போட்டிங்கன்னா காஞ்சிரும். அப்படி காய வச்ச ஒரு மஞ்சள் திரி எடுத்துக்கிறேன்னா ஒரு நெய் பாக்கெட் வாங்கிக்கோங்க. ஒரு 10 ரூபா நெய் பாக்கெட் அல்லது 25 கிராம் 50 கிராம் அளவில் வாங்கிக்கோங்க. வாங்கி வீட்டில் அதை அந்த நெய்யை வந்து கெட்டியாக இருக்கக்கூடியதை நல்லா உருக்கி வேக வச்சு நிதானமான சூட்டில் வேக வச்சு அதை ஊற்றி வச்சு ஆற வச்சுக்கோங்க. அதை ஒரு டப்பால் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் கலந்துக்கங்க. மஞ்சள் தூள் கலந்த நெய்யை கொண்டு போகணும் ஆலயத்திற்கு. சின்ன சிட்டி, பிள்ளையார் சிட்டி வாங்கிட்டு போங்க, மண் சிட்டி வாங்கிட்டு போங்க. அதில் அந்த மஞ்சள் திரியை வச்சு மஞ்சள் தூள் கலந்த நெய்யை ஊற்றி ஆஞ்சநேய கடவுளுக்கு தீபங்கள் ஏற்றி வெற்றிலை மாலைகள் அணிவித்து அல்லது ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் 108 முறை எழுதி சின்ன சின்ன பிட்டு பேப்பரில் வந்து எழுதி அதை கரெக்டாக நூல் மாதிரி அழகாக கோர்த்து அதவே ஒரு மாலையாக வந்து சில சகோதரிகளை வந்து போடுவாங்க. அதுவும் ஆஞ்சநேயருக்கு உகந்தது. அப்போ ஆஞ்சநேய கடவுளுக்கு வெற்றிலை மாலைகள், துளசி மாலைகள் அல்லது இந்த மாதிரி ராமஜெயம் போன்ற மாலைகள், அதே போல் வந்து நெய் விளக்கு, அதாவது வந்து மஞ்சள் தூள் கலந்த நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலமாக இந்த மாதம் வந்து கும்பராசிக்கு வரக்கூடிய தொல்லைகள் அகலும், கும்பராசிக்கு உண்டான பிரச்சனைகள் விலகும், கும்பராசிக்கு உண்டான போட்டி பொறாமைகள் மாறும், உடல்நிலைகளுக்கு பாதிப்புகளுக்கு உண்டான நபர்கள் அதிலிருந்து மீண்டு நல்ல ஒரு உடல்நல ஆரோக்கியங்கள் கிடைக்கப் பெறுவார்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bhoothanatha Sadananda.